கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறனால கூட ஊர் விட்டு ஊர் வருவாங்க, சில பேரில் நாடு விட்டே நாடு வருவாங்க. ஏன்னு சொன்னால் பிழைப்புக்காக. ஏன்பா இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, என்ன கஷ்டம்பா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க வேலை கிடைக்கல, இங்கே வந்தால் ஏதாவது ஒரு வேலை கிடைக்குன்னு வந்தேங்க, பிழைப்புக்காக, குடும்பத்தை நடத்தினால பிழைப்புக்காக வந்திருக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருக்கலாம், பிழைப்பு. இந்த வார்த்தையை பைபிளும் பயன்படுத்துகிறது, பிழைப்பு. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை வைத்து பலர் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பைபிள் சொல்லுகிற பிழைப்பு வேறு. புரிஞ்சுக்கிறீங்களா சத்தியத்தை? அந்த பிழைப்பை குறித்து தான் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற காரியங்களை, வசனங்களை மட்டுமே பார்க்க போகிறோம். விளக்கங்கள் நான் கொடுக்க போவதில்லை, ஏன்னால் நேரம் போதாது. வசனங்களை மட்டுமே பார்க்கலாம். அப்போ ஊர் விட்டு ஊர் வந்து நாடு விட்டு நாடு வந்து பிழைக்க வந்திருக்கிறேன்னு சொன்னவர்கள் வந்த உடனே பிழைப்பு எப்படி வரும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பிழைப்பு எப்படி வரும்? இன்றைக்கு செழிப்பு உபதேசத்தாரும் கிருபை உபதேசத்தாரும் புதிய உடன்படிக்கை சத்தியம் என்ற பெயரில் கிருபையின் உச்சத்தில், செழிப்பின் உச்சத்தில் புதிய உடன்படிக்கை சத்தியத்திற்கு மாறாக பேசி கொண்டிருக்கிறார்கள், சத்தியத்தை புரட்டி. ஆனால் பிழைப்பு நடத்த தேசம் விட்டு தேசம் வந்த நானே வேலை செய்யணுங்க, வேலை தேடணும், வேலையை கண்டுபிடிக்கணும், வேலையில் அமரணும், அதுக்கு சரியான ட்ரைனிங் எடுக்கணும். குளிராக இருந்தாலும் சரி, பனி கொட்டினாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, ட்ரெயின் ஓடினாலும் சரி, ஓடலனாலும் சரி, எப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டியதாகுதுங்க? பிழைப்புக்காக வேலை செய்தாக வேண்டும். அப்போ தான் பிழைக்க முடியும். ஒரு செயலை நான் செய்கிறேன், அந்த செயல்தான் வேலை. அதன் மூலமாக எனக்கு பிழைப்பு உண்டாகிறது. இது அப்படியே பைபிளுக்கு அப்படித்தான் பொருத்தி பார்க்கணும்னு வச்சுங்களேன். அப்படியே இயேசு கிறிஸ்து அப்படியே ஜி ஜிம்பா மாதிரி பிழைப்பு கொடுக்கல நமக்கு. சிலர் சொல்லுகிறார்கள், சிலுவையில் எல்லாம் செய்து முடித்து விட்டார். உண்மை, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இயேசுவுக்கு அது இலவசம் அல்ல, நமக்கு இலவசம். ஆனால் அதற்கு பிறகு இருக்கிற காரியம் இது பாருங்க, அதுதான் பெரிய காரியம், அதுதான் பெரிய காரியம். இயேசு விலைக்கிரயம் கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த விலைக்கிரயம் கொடுப்பதற்கு அவர் எப்படிப்பட்ட செயலை அவர் செய்தார், அதுதான் திங்க் பண்ணி பார்க்கணும். அதே போலத்தான் நாம் எப்படிப்பட்ட செயலை அவருக்குள் பிழைப்பதற்கு, நித்தியத்திற்குள் பிழைப்பதற்கு எப்படிப்பட்ட செயலை செய்ய வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறத கவனிப்போம் வாங்க. நானே வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பானான். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும். புசிப்பது என்றால் என்ன? அப்பம் என்றால் என்ன?
தேவனுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்றால் தேவன் வார்த்தையாக இருக்கிறார். தேவனிலிருந்து அந்த வார்த்தை வெளிப்படுகிறது. அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறது. புரிந்து கொள்வோம் சத்தியத்தை. அப்ப தேவனுடைய வார்த்தையை உள்ளே புசிக்க வேண்டும். அந்த வார்த்தை ஜீவனாக இயேசு கிறிஸ்துவாக செயலாக வெளிப்பட வேண்டும். அதன் மூலம் நாம் பிழைக்க முடியும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை புசிக்கிறவனும் என்னிலே பிழைப்பான், இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான். சில டைமில் ராபோஜனத்தை குறித்து இந்த இடத்துல எடுத்துக்கொள்கிறார்கள். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஓடிக்கொண்டிருக்கிறது விவாதமாக. ஆனால் அப்ப ராபோஜனத்தை வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு ராபோஜனத்தை எடுத்து விட்டால் பிழைத்து விடுவோமா என்றால் இல்லை. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், அப்பொழுது புரியும் ராபோஜனத்தை எப்படி எடுக்கணும்னு. அப்ப எடுப்பதற்கு அதற்கு வேண்டிய செயல், கிறிஸ்துவுக்குள்ளான செயல். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவனோ மரித்தாலும் பிழைப்பான். நானே உயிர்த்தெழுதல் ஜீவன். அப்ப இயேசுவுக்குள் தான் ஜீவனும் உயிர்த்தெழுதலும் இருக்கிறது. அது ஒரு பொருள் அல்ல. கடையில் போய் காசு கொடுத்து வாங்கிட முடியாது, தசமபாகம் கொடுத்து வாங்கிட முடியாது, பதவி வாங்குற மாதிரி காணிக்கை நிறையா கொடுத்தா பதவி கிடச்சிடுது இன்றைய நாளில், அப்படி வாங்கிட முடியாது. வாரிசாக பிறந்தா, ஊழியக்காருக்கு பிள்ளையாக பிறந்தா பதவி கிடச்சிடுது, சபையே கிடச்சிடுது, கட்டிடமே கிடச்சிடுது, அந்த மாதிரி அல்ல. புரிஞ்சுக்கொள்வோம் சத்தியத்தை. கிறிஸ்துவுக்குள் ஜீவன் இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழுதல் இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற காரியத்தை குறித்து பேசுகிறது. அப்போதுதான் மரித்தாலும் பிழைக்க முடியும் என்று வசனம் பேசுகிறது. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். இதை குறித்து நான் பல செய்திகளில் பேசிட்டேன். அழித்தால் பிழைப்பீர்கள் ஒரு செயல். பிரான்ஸுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்தால் பிழைக்கலாம், வாடகை கட்டலாம், கரண்ட் வரி கட்டலாம், தண்ணி வரி கட்டலாம், பொருள் வாங்கலாம், சாப்பிட்லாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். அப்போ என்ன செய்யணும்? உழைக்கணும். அதுமாரி சரீரத்தினுடைய செயல்களை, பாவ செயல்களை ஆவியினால அழித்தால் அப்போதான் பிழைப்பு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். பிரியமானவர்களே, இந்த விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற புதிய ஏற்பாட்டினுடைய வசனம் புதிய ஏற்பாட்டில் புதிதாக வந்ததல்ல. அது பழைய ஏற்பாட்டிலிருந்து தேவன் அந்த வசனத்தை பேசி கொண்டு வருகிறார். பைபிள் எழுதி முடிக்கிற காலம், இப்போ பைபிள் முழுசா நம்ம கையில் இருக்குது. அன்றைக்கு இந்த வசனத்தை பல அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் மற்ற சீர்திருத்தவாதிகளும் பேசும்போது ஆரம்ப நாட்களில் பைபிள் முழுமை பெறவில்லை. அப்போ பழைய ஏற்பாட்டில் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற காரியத்தை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்பதை நான் காண்பித்துக் கொடுக்குறேன். அப்போ விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்றார். அப்போ என்ன அர்த்தம்னா பின்வாங்கி போக முடியும் என்று வசனம் சொல்லுகிறது. பின்மாற்றத்தில் பல போனார்களா என்றால் போனார்கள். அவர்கள் ஆத்துமாவை இழந்தார்களா என்றால் இழந்தார்கள். சரித்திரத்தில் பத பல உதாரணங்கள் உண்டு.
எனவே பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில் இருக்கிற வசனத்தை அப்படியே பார்த்தோம். இப்போ பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனத்தை கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பயங்கரமாக இருக்கிறது பழைய ஏற்பாட்டினுடைய வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படி என்ற வசனம் பல இடங்களிலே அதை அதாவது அதுக்கு ஒத்ததாக வருகிறது. இந்த வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், விசுவாசனால் நீதிமான் பிழைப்பான் என்று ஆபகூக்கு ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் இதே வசனம் அங்கு தெளிவாக வருது. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படி என்ற வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ லேவியர் ஆகமத்தை எடுத்தாலும் சரி, எண்ணாகமத்தை எடுத்தாலும் சரி, நீதிமொழியின் புஸ்தகத்தை எடுத்தாலும் சரி, எசேக்கியேலை எடுத்தாலும் சரி, இன்னும் அநேக இந்த சின்ன சின்ன புஸ்தகங்கள் இது பார்த்தீங்களா, தீர்க்க தரிசன புஸ்தகங்கள், இப்படிப்பட்ட புஸ்தகங்களை எடுத்தாலும் சரி தெளிவாகுது. ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கை கொள்ள கடவீர்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவைகளால் பிழைப்பான், நான் கர்த்தர். நல்லா கவனிங்க, நான் விளக்க மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் இந்த வசனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிப்பேன்னா, பிரதர் நம்ம பழைய ஏற்பாட்டில் இல்லை பிரதர், புதிய ஏற்பாட்டில். நான் ஒன்று சொல்கிறேங்க, புதிய ஏற்பாட்டில் கடைபிடிக்க வேண்டிய தேவனுடைய வார்த்தை, அது கற்பனையோ இல்லை அவருடைய கட்டளையோ. கட்டளைன்னு சொன்னால் நியாயப்பிரமாணத்துக்கு போயிடுறாங்க. இல்லை, கடவுள் என்ன நமக்கு சொன்ன இதெல்லாம், அதாவது ஒருத்தன்ட்ட சொல்கிறாரு இல்லை, நீயும் நிதானமாக பதில் சொல்லிட்டப்பா, நீயும் அந்தபடியே போய் செய். அது ஒரு கட்டளை தான். அது பேசுறது ஒரு கட்டளை தான். ஆண்டவரை மனுஷனை பார்த்து, நம்மை பார்த்து. ஏன்னா ராஜாதி ராஜா, அரசால போகிறவர், அவர் ஆண்டவர் அப்படி என்று சொல்கிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்தை கட்டளையாக பேசி இன்றைக்கு பலர் விசுவாசிகளை வேறு ஒரு கோணத்தில் கொண்டு போனதால்தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் பரிதாபமான ஒரு நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. பாவ உணர்வு அற்று உலகம் சபைக்குள் வந்து, புகழ் சபைக்குள் வந்து, புகழ்ச்சி சபைக்குள் வந்து, விளம்பரம் சபைக்குள் வந்து, சமூக வலைதளங்களால் சீர்கெட்டு போன பல காரியங்கள் சபைக்குள் வந்து, பல ஆட்டம் பாட்டம் சபைக்குள் வந்து, சில வேளைகளில் மது சபைக்குள் வந்து, பழைய பழக்க வழக்கங்கள் மாறாதவைகள் அப்படியே சபைக்கு வந்து போய் சபைக்குள், இப்படி பல காரியங்கள். ஏன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கிருபைக்குள்ளே வந்துட்டோம். ஒன்றை சொல்லுகிறேன், கிருபை என்பது தேவன் பாவத்தை மேற்கொள்ளுவதற்கு அவர் கொடுத்த கிருபை வல்லமை, அது மூலியமா மேற்கொள்ளணும். இயேசு சகல பாவங்களையும் நீக்கி நம்மை ரட்சிப்பார். அதற்காகத்தான் கிருபையும் வல்லமையும் கொடுக்கப்பட்டது. கடைசி வரைக்கும் பழைய மனுஷனில் இருக்கிற பாவம் சபைக்குள் வந்து நான் விடுதலை அடையவில்லை என்றால் என்னுடைய ரட்சிப்பு, என்னுடைய விசுவாசம் வேதம் சொல்லுகின்ற ரட்சிப்பு விசுவாசம் அல்ல. புரிஞ்சுக்கொள்வோம்.
நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் ஒரு உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேலே தூக்கி வைத்து கட்டுப்பா, எவன் அதை நோக்கி பார்க்கிறானோ அவன் பிழைப்பான். இங்க என்ன, எவன் நோக்கி பார்க்கறான்? நோக்கி பார்க்காதவங்க பிழைப்பு இல்லை. நோக்கி பார்த்தவங்க பிழைப்பாங்க. சிலுவையை நோக்கி பார்க்குறவங்க பிழைப்பாங்க. கிறிஸ்துவுக்குள் வாழறவங்க பிழைப்பாங்க. கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்கிறவங்க பிழைப்பாங்க. கிறிஸ்துவை சிலுவை சுமந்து அவரை பின்பற்றுறவங்க பிழைப்பாங்க. கிறிஸ்துவுக்காக நம்ம பாடுபடும் போது பிழைப்பாங்க. தாழ்மையில இருக்கும் போது பிழைப்பாங்க. புகழ்ச்சியும் விளம்பரத்தையும் பண ஆசையும் விட்டு விலகிறவங்க பிழைப்பாங்க. இதான் நோக்கி பார்க்கின்ற காரியம். அன்னைக்கு நோக்கி பார்த்தவங்க, மோசே தூக்கி வச்ச அந்த சர்ப்பத்தின் காரியத்தை பார்த்தவங்க பிழைத்தார்கள். அடுத்தது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். நீதிமொழி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். நீதிமொழியில் மட்டுமே பல வார்த்தைகள் வருகிறது. ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இதெல்லாம் இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வருகிறேன். ஏன்னா நேரம் போய்கொண்டே இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக பேசும்போது பலர் கேட்பதற்கு ஆட்கள் இல்லை. நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு நீதிமானை எச்சரித்த பின்பு அவன் பாவம் செய்யாவிட்டால் பிழைக்கவே பிழைப்பானான். பார்த்தீர்களா? என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனோ நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று எசேக்கியேல் பதினெட்டு ஒன்பதுல வாசிக்கிறோம். வட்டிக்கு கொடாம, பொலிசை வாங்காம, லஞ்சம் வாங்காம, வஞ்சிக்காம, ஏமாற்றாம, உண்மையா ஆண்டவருக்கு நடக்கும் பொழுது அவன் பிழைக்கவே பிழைப்பான். பார்த்தீங்களா? அப்ப பிரியமானவர்கள, விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்ற ஒரு காரியம், அந்த விசுவாசம் என்பது வெறுமளவில் வார்த்தையில சொல்லிவிட்டு போவதல்ல. அரசியல் தலைவர்கள் போலவோ, பட்டிமன்ற பேச்சாளர்கள் போலவோ, இல்லை இந்துக்களை போலவோ, மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து இயேசுவை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிறார்களே, அப்படி சொல்லிவிட்டு போவதல்ல விசுவாசம். அந்த விசுவாசமாகப்பட்டது இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இவ்வளவையும் நாம செய்தால், அவர்களின்படி செய்தால், அவர்களின்படி நடந்தால், அவர்களின்படி நோக்கினால், அவர்களின்படி நாம இருந்தால், அழித்தால், இப்ப இப் இதற்கு பின்னாகத்தான் அந்த பிழைப்பு இருக்கிறது. புரிஞ்சுக்குவோம் சத்தியத்தை பிரியமானவர்களே. இதெல்லாம் திரும்ப திரும்ப நீங்களே வாசிங்களேன். ஆண்டவர் அருமையாக உணர்த்துவார், பேசுவார். ஏமாற்றப்பட்டு போகாதீர்கள். வஞ்சக உபதேசம், வஞ்சகமான தந்திரமான உபதேசம், பாடல்கள், ஆடல்கள், பண வசூலிப்பு முறைகள், களியாட்டுகள், மூளை சலவை செய்கின்ற உபதேசங்கள், மோகத்தை உண்டாக்குகிற உபதேசங்கள் எல்லாம் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. சீர்திருத்தவாதிகளின் காலத்தில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு இமாலய சீர்திருத்த மாற்றம் இன்றைய தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி, பிரான்ஸ்லையும் சரி, அமெரிக்காவிலும் சரி, லண்டன்லையும் சரி தேவை. கத்தோலிக்க சபைகள் பல மூடப்பட்டு கொண்டு வருகிறது. பல இடம் வியாபார சிரமம் போகுது. ஆனால் பல இடங்களில் சபைகள் கட்டிடங்கள் இருக்கிறது, சபையில் கூட்டம் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? வேதம் சொல்லுகின்ற ரட்சிப்பு, விசுவாசம், அந்த நீதிமான் பிழைக்கின்ற அந்த காரியம் இருக்கிறதா என்றால் பெரிய கேள்வி எழும்புகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவரே, எங்கள் தேசத்திற்கு, எங்கள் சபைக்கு, எங்கள் ஊருக்கு, எங்கள் தெருவுக்கு ஆண்டவரே, சீர்திருத்தவாதிகளின் காலத்தில், அப்போஸ்தலர் காலத்தில் வாழ்ந்த அப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது அந்த மனம் திரும்புதல், அந்த பாவ உணர்வு அடைகின்ற அந்த ஒரு காரியம் எங்களிடத்தில் வர வேண்டும் என்று ஜெபம் செய்வோம். ஆண்டவரை கிருபையை ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, அந்த பிழைப்பு, உம்மில் இருக்கிற பிழைப்பு, உமக்குள் இருக்கிற அந்த பிழைப்பு, உம் வார்த்தையில் நடக்கின்ற அந்த காரியத்தில் இருக்கிற பிழைப்பு, உம்முடைய வசனத்தை நோக்கி பார்க்க இருக்கிற பிழைப்பு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களிலே காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.